மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என் மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் கடவுளை உணர்வதற்குண்டான வழிகளில் மூன்றாவது வழியிலிருந்து பார்த்து வருவோம். நீங்கள் இரு தெய்வத்தோடு மிகவும் தொடர்பு கொண்டால், மிகவும் பக்தி உடையவர்களாக இருக்கின்ற பொழுது சில நேரங்களில் கோயில்களிலும் சரி வேறு இடங்களிலும் சரி இறைவனுடைய குரலை கேட்க முடியும். இது அசரீரி வாக்கு என்று சொல்வார்கள். இறைவனுடைய வானத்திலிருந்தோ இல்லை படத்திலிருந்தோ எங்கிருந்தோ இறைவனுடைய குரலை கேட்க முடியும். தாயுமானவர் சந்நிதியில், திருச்சி தாயுமானவர் சந்நிதியில் சிவபெருமானின் குரலை கேட்டிருக்கிறேன். அதே போல ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் மலையில் இறைவனின் திருப்பாத காட்சி கண்டபோது மேலிருந்து ஒரு குரல், உண்மையான ஒளியை காண வேண்டுமென்றால் திருவண்ணாமலை வா என்று வந்தது. ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்ற கருத்துக்கு ஏற்றாற்போல உண்மையான ஒளியை காண வேண்டுமென்றால், ஞான ஒளியை காண வேண்டுமென்றால் நீ திருவண்ணாமலை வா என்று சிவபெருமான் சொன்னார். இதெல்லாம் அசரீரி வாக்குகள். நிறைய ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் உங்களால் இறைவனுடைய அப்படியே பக்தி நிறைய இருந்தால் இது உங்களால் அனுபவிக்க முடியும். அதுதான் முக்கியம். அதுலேயே இன்னொன்று என்னென்னா, இதை படிக்கும்போது எனக்கு ஆண்டாளுடைய ஞாபகம் வருகிறது. ஆண்டாளுடைய பக்திக்கு ஒரு அளவே இல்லை. இந்த மாதிரி ஒரு பாட்டு யாராலையுமே பாட முடியாது. நூற்றி நாற்பத்தி மூணு பாட்டு எழுதியிருக்காங்க ஆண்டாள். நாச்சியார் திருமொழின்னு ஒவ்வொரு பாட்டும் அப்படியே மனசை உருக்கக்கூடியது. இதுதான் பக்தி, இதுதான் ஞானம் என்று என்பது போல் அந்த பாடல்கள் அழகாக இருக்கும். அதில் ஒரு பாடல் அது என்னன்னா, இப்போ தோற்றங்கள்னு சொல்வதற்கு முன்னால் நான் சொல்கின்றேன் இந்த கருத்தை நன்றாக உள்ளே வாங்கி கொள்ளுங்கள். அழிலும் தொழிலும் உருக்காட்டான். அந்த பெருமாளை ஒரே ஒரு தினம் பார்க்கணுன்னு ஆண்டாள் ஆசைப்படுகிறாள். அழுது பார்க்கிறாள், தொழுது பார்க்கிறாள். அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன். ஆனால் அட்லீஸ்ட்டு ஒரு குரலில் நான் இருக்கேன் கவலைப்படாதேன்னு சொன்னானா? சொல்லவில்லை. அவன் ஒருவன் தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றி சுழன்று போகானால்.
சுற்றி சுழன்று போகானால் என்றால் அவன் போகவில்லை என்ற பொருளில் சொல்வார்கள். அப்படி அல்ல, ஆண்டாளை சுற்றி பெருமாள் எப்பவும் ஆண்டாளை சுற்றி சுற்றி தான் வரான். தழுவி முழுசி, அதாவது அந்த உணர்வுகளையெல்லாம் ஆண்டாள் அனுபவிக்கிறாள். தழுவி முழுசி புகுந்து என்னை சுற்றி சுழன்று போகானால் அவனையே சுற்றி வருகின்றாள். பக கண்ணன் ஆண்டாளை எப்பொழுதும் சுற்றி கொண்டேதான் இருக்கின்றான். இது இறை உணர்வில் ஏற்படக்கூடியது. இது சில தோற்றங்களையும் நமக்கு காட்டும். நீங்கள் எந்த இறைவனை மிகவும் நம்பியிருக்கிறீர்களோ, எந்த தெய்வத்தை வழிபடுகிறீர்களோ, அந்த தெய்வம் உங்களுக்கு தன்னுடைய தோற்றத்தை காட்டும். அஷ்டபதி படித்தால் அந்த அஷ்டபதி முடிவதற்கு முன்னால் ஸ்ரீ ஜெயதேவரின் அஷ்டபதி, அந்த அஷ்டபதி முடிவதற்குள் அந்த இருபத்தி நான்கு பாடல்களுக்குள் கிருஷ்ணன் அந்த இடத்திலே பிரச் அப்படியே பிரசன்னமாவான். பிரசன்னமாவான்னா எழுத்தாப்பில் அப்படியே வந்து நிற்பான் அப்படிங்கிறது இல்லை. அந்த உணர்வை நீங்கள் மிக தெளிவாக உணர்வீர்கள். தெய்வம் அங் உங்களோடு இருப்பதை எப்போதும் உணர முடியும். அதுதான் தோற்றம். இறைவனை காணலாம் சொல்லும்போது இந்த தோற்றங்களை தான் சொல்கிறோம். நீங்கள் கூர்மையாக பார்த்தா அந்த தோற்றங்கள் தெரியும். நீங்கள் பாட்டுக்கு சுவாமி ஸ்லோகம் படிச்சுன்னு இருக்கீங்க, ஆழ்ந்து படிச்சுருக்கும்போது வீட்டில் யாரோ ஒருத்தர் வராங்க போவாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் ஒருத்தர் போகிறார் வராருன்னு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பகவான் அந்த இடத்துல தன்னுடைய தோற்றத்தை காட்டுவார். எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் இந்த தோற்றத்தை காட்டும். ஸ்ரீ ரமண பகவான் சொல்லுகின்ற பொழுது இந்த தோற்றத்தை எல்லாம் நம்பி இதுவே முடிவாக எண்ணாதே. அது உயர்ந்த தத்துவம். பகவானுடைய தத்துவம் யாரும் நெருங்கவே முடியாத தத்துவம். ஆன்மீகத்தினுடைய இமாலய உச்சியில் இருக்கின்றார் ரமணர். சாதாரண ஜனங்களால் அவரை புரிஞ்சிக்க முடியாது. அவர் என்ன சொல்ல வர்றார்னா, இந்த தோற்றங்களால் ஏற்படக்கூடிய இந்த உணர்வை முடிவாக எண்ணாதே, அதை உன்னுடைய மன ஒருமைப்பாட்டை நீ அடைந்து விட்டாய் என்பதை குறிக்கிறது. அதனையும் தாண்டி இன்னும் மேலே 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 போ போகின்ற பொழுது உடல் போய்விடும், எல்லாம் போய்விடும். உணர்வு மாத்திரமாக அந்த இறைவனாகவே நீ இருப்பாய் என்பது பகவானுடைய தத்துவம். அது முடிவான விஷயம். அது இங்கே இப்போ நம்ம அல்ல, நம்ம கீழ்நிலையிலேருந்து பேசியிருக்கோம். இந்த தோற்றங்கள் பார்ப்பதே கீழ்நிலைனா பகவான் எந்த நிலையில் இருக்காருங்கிறதையும் பார்த்துக்குங்க. ஒரு முறை சாரதா தேவி அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மனைவி சாரதா தேவி காளியை பார்க்கின்றாள். காளி வந்து சற்று தொண்டை அப்படியே ஒரு பக்கமாக கழுத்து சாஞ்சாப்புல இருக்கா. ஏம்மா உன் கழுத்து சாஞ்சிருக்கு, உன் தொண்டையில் என்னம்மா பிரச்சனை அப்படிங்கிறா. குருதேவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை காளிக்கும் இருக்குது. காளியும் குருதேவரும் வேறு அல்ல அப்படிங்கிறத சாரதா அம்மையார் உணர்கின்றார். இதுதான் பக்தியும் ஞானமும் கலந்து அற்புதமாக இருக்கக்கூடியது. இதெல்லாம் பின்னால் பார்க்கலாம். முதல்ல கடவுள்னு ஒருத்தர் இருக்காருங்கிறது சொன்னோம், இப்படியே சொல்லிகிட்டே வரோம். அப்போ தோற்றங்கள் தோற்றங்களுக்கு வந்திருக்கோம். இந்த தோற்றங்கள்லாம் வருவது நமக்கு நல்லது. இந்த நாலு பேர்கிட்ட சொல்கிறதுலையும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த தோற்றங்கள் வந்தவுடனே அல்ல நம்ம அவ்வளோ நல்லவங்களான்னு, யாரும் நல்லவன் இல்லை, எவனும் கெட்டவனும் இல்லை, எல்லோரும் நல்லவர்கள் தான். என்ன, ஏனென்றால் எல்லோரும் இறைவன் தான் என்பது கொள்கை. அடுத்தபடியாக கனவுகள். கனவுகள் வந்து ஜென்ரலாக கனவுகளை நீங்கள் மதிக்க வேண்டாம். இறைவனை பற்றிய கனவுகளை மட்டும் கணக்கில் வச்சுக்கோங்க. ராகவேந்திர சுவாமியை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ இப்படியே சொல்லி அவரை கனவுல வந்து அவர் காட்சி கொடுத்து அருள் செய்திருக்கிறார். நம்ம ரஜினிகாந்த், ராஜ்குமார், இன்னும் நிறைய பேர் கனவுல பார்த்துருக்காங்க. ராகவேந்திர சுவாமி கனவுல வந்து அருள் பாலிப்பது சாதாரணமாக நடக்கும். அதே போல் உங்கள் இஷ்ட தெய்வம் கனவில் வந்தால் அது உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம். கனவுல வரலையே நினைக்க வேண்டாம். அதே நிமிஷத்தில் கண்ட கண்ட கனவு வந்தால் பயப்பட வேண்டாம். கடவுளை பற்றிய கனவுகளை மட்டும் கணக்கில் வச்சுக்கோங்க, மீதியை விட்டுடுங்க. கடைசியாக என்னென்னா மந்திரங்கள். சில மந்திரங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய மந்திரங்கள். அதுவும் வேத மந்திரம்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாம் அனுபவத்தில் சொல்கிறேன். வேதம் ரொம்ப நடந்து அப்படின்னு இது நடந்தால் இது நடக்கும் அப்படின்லாம் சொல்லலை மக்களே. எதை பார்த்தோமோ எதை உணர்ந்தோமோ அதை மட்டும் நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம் யுவபந்தனாத் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத். இது மிருத்யுஞ்சய மந்திரம், மரணத்தை வெல்லும் மந்திரம். இந்த மரணத்தை வெல்லும் மந்திரத்தை நான் தொடர்ந்து ஒரு கோடி முறை கிட்ட சொல்லிகிட்டே வரும்போதே சிவனுடைய தரிசனம் எனக்கு கிடைச்ச ஆரம்பிச்சது. தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருந்தது. நான் தீவிர வைணவனாக இருந்ததால் அதனை புறம் தள்ளி நான் ஒதுங்கி ஒதுங்கி போக போகும்போது இறுதியிலே தன்னுடைய நீழ்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாய் சிறந்த தயாவான தத்துவன் சிவபெருமான் என்னை ஆட்கொண்டான் இறுதியில். இதுக்கெல்லாம் காரணம் அந்த மந்திரம். இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை எல்லோரும் சொல்லுங்கள். இது எனக்கு மீனாட்சி சிபாரிசு செய்து சிவபெருமான் எனக்கு சொன்ன மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். உங்களை சித்திகள் வந்து சேரும். ஆனால் சித்திகளை மதிக்காதீர்கள். சித்திகளையும் தாண்டி அந்த சிவபெருமானை நினையுங்கள். நீங்கள் அடைய வேண்டியதை அடைந்து விடுவீர்கள். இது முக்காலும் சத்தியம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.